Chennai Kannagi நகரில் பிறந்து நாற்பத்தைந்து நாளான ஆண் குழந்தையை பெண் ஒருவர் கடத்திச் சென்றார். தீவிர விசாரணை மேற்கொண்ட போலீசார் திருவேற்காடு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தையை மீட்டுள்ளனர். குழந்தையை கடத்திய பெண்ணின் கணவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் தங்களுக்கு குழந்தை இல்லை என்பதால் குழந்தையை கடத்தியதாக பெண்ணின் கணவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்நிலையில் குழந்தையை கடத்திய பெண் தீபாவின் போட்டோ வெளியாகியுள்ளது. சென்னையில் பிறந்து நாற்பத்தைந்து நாட்களேயான குழந்தையை செவிலியர் என கூறி கடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் கடத்தப்பட்ட குழந்தையை மீட்டு போலீசார் தாயிடம் ஒப்படைத்துள்ளனர்.
அது எதனால கா மாதம் ஆயிரரூபா கொடுக்குறேன், அதனால மாதம் ஆயிரரூபா கொடுக்குறேன்னு நான் என்னது இலவசமாக தரேன், கவர்மெண்ட்டில் தரேன்னாங்க.
மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
அப்படி
நாங்கள் தனியாக ஒர்க் பண்ணிக்கிறோம்.
தனியாக நாங்கள் ஓப்பன் பண்ணிக்கிறோம், நான் எடுத்துன்னு போகிறேன் அந்த காசை அப்படின்னாங்க. அதான் தெரியும். நான் டி நகருக்கு இட்டுன்னு போனேன். டி நகருக்கு இட்டுன்னு போயிட்டு என் புள்ளிய சாப்பாடு வாங்கி கொடுத்தா. சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு நான் என் கை கட்டிட்டு வரேன். கைட்டு வரதுக்குள்ளே என் பிள்ளைக்கு எல்லாமே வாங்கி கிஃப்ட்டு வாங்கி வாங்கி தரேன். நான் கிஃப்ட்டு வாங்கி கொடுத்ததுலையோ கை கட்டுக்காகலையோ என் புள்ளைய காணோம், என் புள்ளைய காணோம். தீபா யாருன்னு தெரியாது. மூணு ரெண்டு நாள் வந்தாங்க வீட்டாண்ட. ஏம்மா நீ யாருன்னு தெரியல, வெளியே போங்கம்மா. எங்கள் அம்மா சொன்னாங்க. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, அம்மா பேச.
பொறுமையா பொறுமையா பேசு, பொறுமையா பேசு.
அதுக்கப்புறமேட்டு ஏம்மா நான் போலீஸை கூட்டின்னு வந்துடுவேன், தீபா நீ வெளியே போங்கம்மா, நீ எதுவுமே உதவி செய்யல, உதவி செய்யல எங்கள் தங்கச்சி செஞ்சுப்பா, நீங்கள் உதவி செய்யல போங்கம்மா அதை நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமேட்டு நான் டி நகர் ஃபுல்லாக தேடிட்டு கேமரா ஃபுல்லாக தேடிட்டு அப்புறமேட்டு சார் கண்டுபிடிச்சாரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.